ஒரு நாள் புத்தர் ஒரு கிராமத்தில் போதனை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மனிதன் வந்து அவரை கடுமையாக திட்டத் தொடங்கினான். நீங்கள் எல்லாரையும் ஏமாத்துறீங்க, யாரும் உங்களை நம்பக்கூடாது என்றான். அங்கே இருந்த மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் புத்தர் முகத்தில் அமைதியான புன்னகையுடன் ஒன்றும் பேசவில்லை. அவன் நீண்ட நேரம் திட்டிக் கொண்டிருந்தான். பின்னர் சோர்ந்து நின்றபோது புத்தர் மெதுவாக கேட்டார், நண்பா, ஒரு கேள்வி கேட்கலாமா? அவன் ஆச்சரியமாக பார்த்தான். புத்தர் தொடர்ந்து கேட்டார், ஒருவர் ஒருவருக்கு பரிசு கொடுக்க முயற்சி செய்தால் அவர் அதை ஏற்க மறுத்தால் அந்த பரிசு யாரிடமே இருக்கும்? அவன் பதில், அதை கொடுக்க நினைத்தவனிடமே இருக்கும் என்றான். புத்தர் புன்னகைத்தார். அப்படியே நண்பா, நீ எனக்கு கொடுக்க முயன்ற கோபம், துயரம், அவமதிப்பு, நான் அதை ஏற்கவில்லை. அதனால் அது உன்னிடமே தங்கும். அந்த வார்த்தைகள் அவன் இதயத்தை குலைத்தன. அவன் மௌனமாகி புத்தரிடம் மன்னிப்பு கேட்டான். யாராவது உன்னை கோபப்படுத்த முயன்றால் நீ அந்த கோபத்தை ஏற்காதே.